வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள் உதவும் கரங்கள் அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா சுகமாக இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருந்து நல்லபடியாக 2 வருட காலங்கள் இந்த வெளிநாட்டில் இந்த கஷ்ட துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த நேரமும். அதே மாதிரி நல்லபடியாக உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதித்து நல்லபடியாக நாடு திரும்புவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அதே போல் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் தயவு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் டென்சில் கொப்பேக்கடுவ மாவட்ட பத்திரமுல்லையில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் எம்பசியை தொடர்பு கொள்ளலாம், ஏஜென்சியை தொடர்பு கொள்ளலாம், போலீஸை தொடர்பு கொள்ளலாம், எங்களை மாதிரி ஆளுகளையும் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி சொல்ல போகிற விடயம் வந்து <clears throat> மிக கொடூரமான விடயம். என்னன்னு கேட்டால், போதை வஸ்துக்கு அடிமையாகின கணவன் மனைவியை எரித்து கொலை. அதாவது 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை இருக்கின்றது. ஒரு முடியாத சகோதரி, தாய் தந்தைகள் எல்லாருக்குமே இந்த சகோதரி ஒரு கார்மெண்ட்டில் வேலை செய்யுதான் சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. குடும்ப பாரத்தை சுமந்துருக்குறாங்க. வெள்ளம்பெட்டின்னு சொல்கிறாங்க. சுமந்துக்கிட்டு இருக்கும்போது இவன் ஏற்கனவே போதை வஸ்துக்கு அடிமையாகி சிறைச்சாலைக்கு செல்லும்போது சொல்லியிருக்கிறான், நான் போய் வந்து உன்னை கொலை செய்திருவேன். சரியா, எத்தனையோ பையனை அடிப்பொடி சண்டைகளெல்லாம் ஏற்பட்டிருக்குது. ஆனாலும் இவன் வந்து உடனடியாக வீட்டுள்ளுக்கு வந்து கரண்ட்டை கட் பண்ணிவிட்டு தண்ணியை கட் பண்ணிவிட்டு இந்த சகோதரியை வந்து பெட்ரோலை ஊற்றி கொளுத்திட்டான். கொளுத்தியும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயும் 100ல் 75% அவங்க சேதம் அடைச்சிட்டாங்க. அதே மாதிரி அவங்கள காப்பாற்ற முடியாமல் போயிட்டுது, அவங்க இறந்துட்டாங்க. இந்த விடயம் வந்து மிக கண்டிக்கத்தக்கது, மிக கொடுமையான விடயம் என்று நான் சொல்கிறேன். இந்த போதைப் பொருள் விற்பனையாளர்கள் உங்களுக்கு தெரியும், இந்தோனேஷியாவிலெல்லாம் பல பேரை பிடிச்சாங்க. பல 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 செய்திகள் போய் கொண்டிருக்குது. தயவு செய்து நீங்கள் செய்திகளையும் நம்மளுடைய இலங்கை செய்திகளையும் டிக்டாக் மட்டும் பார்த்து கொண்டு இருக்காமல் செய்திகளையும் அறிஞ்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவைப்படக்கூடியது, எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது, அதே மாதிரி குடும்பம் இருக்குது, என்ன நடக்குது நாட்டில் அப்படின்றது அறிந்து கொள்வது கட்டாயம் மகனது. அதே மாதிரி இந்த கிட்டத்தில் ஒரு செய்திகள் வந்தது, 15 வயதுக்கு மேற்பட்ட, 14 15 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் எல்லாருமே O level A level படிக்கிற இந்த பிள்ளைகள் அதிகமான போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள் என்றது பெரிய மிகவும் மோசமான ஒரு கவலைக்குரிய ஒரு சம்பவமாக நான் அதை பார்த்தேன். எப்படின்னு கேட்டால், பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகள் அது எப்படின்னு கேட்டால், எங்கன்னு கேட்டால், அதாவது மரதான, அதே மாதிரி கொழும்பு 15 கொட்டையனை, அந்த மாதிரி கொம்பனி வீதி மரதானையிலேருந்து கல்கிசை தெஹிவலை, அந்த மொரட்டுவ இந்த மாதிரியான சைடுகளில் கொழும்புல மோஸ்ட் வந்து இந்த கொழும்பு சைடுகளில் உள்ள பிள்ளைகள், அதாவது அதிகமாக விநியோகமாகிறது தான் கொழும்பு சைட்லலாம் எனக்கு கூட தெரியும், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஸோ இந்த மாதிரியான போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள் குழந்தைகள். வருங்காலத்தில் நம்மளுடைய வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் வந்து முழு இலங்கை நாடே ஒரு போதைப் பொருள் விற்பனை ஹோல்சேல் நிலையமாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், அவ்வளோ தூரம் ஐஸ் போதைப் பொருள்களை கண்டுபிடிச்சாங்க. அதற்கு அதை செய்கிறதுக்கான ரசாயன பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து காட்டியிருந்தாங்க. அதையெல்லாம் இந்த ஜனாதிபதிக்கு ஒரு நன்றியை கூறிக்கொள்ளணும், ஒரு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படின்னு கேட்டால், இந்த மாதிரியான ஒரு பெரிய மாப்பியா கும்பலை பிடிச்சிருக்கிறது. அதே மாதிரிக்கு என்னை பொறுத்த வரைக்கும்னா இன்னும் அதிகமாக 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 இந்த போதைப் பொருள்களை விற்பனையாளர்களையோ இல்லை பாவிக்கின்றவர்களுக்கோ அவங்களுக்கு ஒரு நிலையத்தை திறந்து அவங்கள சீர்திருத்த பண்ணுறதுக்கு கூடிய ஒரு நடைமுறை இருந்தால் மிக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னும் இந்த போதைப் பொருள்களை அழிக்க வேண்டும். இந்த நமது நாட்டில் வருங்காலத்தில் நமது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு கட்டாயம் நம்மளுடைய நாட்டில் அதை செய்யணும். இந்த ஜனாதிபதி அவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார். பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, செய்து கொண்டு இருக்கிறாரு. ஆனாலும் இன்னும் கடினமாக்க வேண்டும் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களை, அதே மாதிரிக்கு விற்கிறவங்களை, அதே மாதிரிக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தகுந்த தண்டனைகள் கொடுத்து அந்த போதைப்பொருள் பாவிக்கின்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அதை லைஃப்பில் திரும்பி வாரதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்யணும்னு சொல்லிட்டுனா நல்லா நினைக்கிறேன். உண்மையிலேயே குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றது. ஆகையால் இந்த இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்க்க போனால் 100ல் 75% பெண்கள் வந்து இந்த வெளிநாட்டுகளில் அதிகமாக கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கெல்லாம் நான் ஒரு சகோதரி கண்டேன், வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துச்சு. இப்போ நான் பார்த்து செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதை கால் வந்து முறிஞ்சு போயிருச்சு. இந்த கால் விழுந்ததில் வந்து நரம்பு வெடிச்சிருச்சு அந்த பிள்ளைக்கு.
இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பிள்ளையுடைய சம்பளத்தை வாங்கி அவங்க வேறையாக மருந்து கட்டுறாங்க. அந்த பிள்ளையால் ஒன்றும் செஞ்சு கொள்ள முடியாது. இப்போதைக்கு நான் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன். பண்ணின பிற்பாடு தான் மற்ற வேலைகளை செய்யணும். ஸோ இந்த மாதிரியான பல கஷ்டங்கள் உண்மையிலேயே. தூங்க நேரம் இல்லை, இருக்க இடம் இல்லை, படுக்க இடம் இல்லை, சாப்பாடு இல்லை, எத்தனையோ எத்தனையோ இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு தான் எங்களுடைய சகோதரிகள், 100ல் 90% எமது சகோதரிகள் இந்த வெளிநாட்டுக்கு வந்து பயங்கர கஷ்டப்படுகின்றாங்க. அது யாராலன்னு சொன்னால் நமது இலங்கையில் உள்ள இந்த பொருளாதாரம் ஒரு பக்கம் காரணம், பிள்ளைகளை வளர்க்க முடியாதது ஒரு காரணம். அதே மாதிரிக்கு கணவன்மார் வந்து போதை வஸ்துக்கு அடிமையாகி குழந்தைகளை பார்க்க முடியாமல், அவர்களை பள்ளிக்கூடம் போக முடியாமல், பள்ளிக்கூடம் அனுப்ப முடியாமல், சரியான முறையில் ஒரு அந்த குழந்தைகளை நம்ம பாரம்பரிக்க முடியாமல் போன நேரத்தில் தான் இந்த சகோதரிகள் வந்து வாரது. வீடு வாசல் கட்டணும் அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் இங்கே வாரது. ஏன்னா ரொம்பவே அந்த கணவனுக்கிட்ட வந்து ரொம்ப சப்போர்ட்டிங் இல்லாத எல்லா பெண்களும் தரும், அதிகமான பெண்கள் தான் வாரது. எல்லாமே சப்போர்ட்டிங் ஒன்றுமே இல்லாமல். இன்றைக்கு ஒரு சகோதரிக்கு வந்து நான் கால் பண்ணினேன். அவங்க சொன்னாங்க, இப்படி பிரச்சனையாக இருக்குது, 3.5 வருஷம் என்னை அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. கணவர்கிட்ட கால் பண்ணினேன். சரியான குட்டி, அவன் சரியான குட்டி. ஆ சொல்கிறேம்மா சொல்கிறேன், என்ன செய்கிறேன்க்கா அப்படிங்கிறான். ஆனால் இந்த ஒரு கிழமையாக கால் பண்ணுறேன், கேட்கவே மாட்டேங்கிறான். அந்த மாதிரி. ஆனால் மாதம் கடைசி ஆகக்குள்ளே கால் பண்ணிடுவானா, காசு போட்டு விட்ருன்ட்டு. ஆனால் பிள்ளைகளுக்கு ஒழுங்காக சாப்பாடு கொடுக்குறதில்ல, குடி போதையில் தெரியுறான். அப்போ இந்த புள்ள இங்கேருந்து இந்த பெண்ணு சம்பாரித்து அந்த காசை முழுக்க அனுப்புது. இப்படியான ஒரு பொறுப்பு இல்லாத கணவன்மாறு பெண்களுக்கு கிடைத்ததுனால தான் இன்றைக்கு பல கஷ்டத்துக்கு மத்தியில் எங்களுடைய சகோதரிகள் 100ல் 90% இங்கே வந்து கஷ்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, முகம் கொடுக்குறாங்க. 100ல் 10% தான் வந்து தேவையில்லாத வழியில் போகிறது, இன்னொருத்தனுடைய கணவனை எடுக்கிறது, இல்லாட்டி இன்னொருத்தியுடைய பொம்பளை எடுக்கிறது அப்படின்ட்டு. அப்படியும் போதைப் பொருளுக்கு அடிமையாகினவன் குடி, கஞ்சா, அதே மாதிரி கசிப்பு எல்லாம் குடித்து எல்லாம் அடிமையாகிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அப்படியும் இல்லாதவங்க செய்யக்கூடிய வேலை பொண்டாட்டியை அங்கே விட்டுட்டு, இல்லாட்டி பொண்டாட்டியை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு வேறொரு பெண்ணோட தொடர்பு கொள்வது, இந்த மாதிரி பல விடயத்தில் வந்து எமது பெண்கள் வந்து தாக்கப்படுகின்றார்கள். இந்த தாக்கப்படுறதுக்கு எல்லாமே இந்த போதை வஸ்துகளுக்கு தான் முக்கியம். இதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி இந்த போதைப் பொருட்களை இன்னும் கடினமான நீதியை கையாண்டு இந்த ஜனாதிபதியும் போலீஸ் அதிபரும் இரண்டு பேருமே சேர்ந்து தயவு செய்து எமது நாட்டில் போதைப் பொருள்களை அழிக்க இன்னும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகள் கேட்டுக்கொள்வது. அந்த அளவுக்கு மற்றவர்கள் பாதிக்கப்படும் போது நம்மளுக்கு மன வருத்தத்தை கொடுக்குது, நம்ம மன கவலைகளை கொடுக்குது, பிள்ளைகளுடைய வருங்காலம் பாதிக்குது, குடும்பம் நாசமாக போகுது, குழந்தைகளுடைய சின்ன படிப்புகள், குழந்தைகளுடைய படிப்புகள் இல்லாமல் போகுது. ஆகையால் இன்னும் எமது அரசாங்கம் அதிகமாக கண்டிஷன் போட்டு இந்த போதைப் பொருட்களை இல்லாமாக்கணும். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. வணக்கம் எல்லாரும் பிள்ளைகள்.